வணக்கம், இது டிஜிட்டல் பிம்பம் செய்திகள். நான் அன்பு செல்லையா தேவன்.
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு.
யாரும் நடத்துற சாராய ஆலையை நியாயப்படுத்தி பேசுவதற்காக இந்த பதிவு கிடையாது. பதிவுக்குள்ளார போறதுக்கு முன்னால பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாட்டோட மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சாராய ஆலை நடத்துறவங்களை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் கேட்போம்.
டிஆர்பி ராஜாவோட அப்பாவே ஒரு சமூக விரோதி, சாராய விற்கிறவர். சாராய விற்கிறவங்க சமூக விரோதி தானே. சில பேர் பாத்தீங்கன்னா வெள்ளையும் சொல்லையுமா போத்துட்டு சாராய வித்துட்டு இருக்காங்க, அவங்களும் சமூக விரோதி தானே. ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு டிஆர்பி ராஜா பேசுறாரு. இதான் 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 வந்து நகைச்சுவையினுடைய உச்சபட்சம். எத்தனை பேர்த்த குடிக்க வச்சு எத்தனை பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்படி மற்ற கட்சியினர் நடத்தும் சாராய ஆலையை பற்றி பேசும் திரு அண்ணாமலை அவர்கள் பாஜகவினர் நடத்தும் சாராய ஆலையை பற்றி வாயை திறக்காதற்கான காரணம் என்ன? எத்தனையோ பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ மதுபான ஆலைகளை இந்தியாவுல நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நடத்தக்கூடிய மதுபான ஆலைகள்ல மேனஸ் ஆக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு மதுபான ஆலையும் ஒன்று. இது மகாராஷ்டிரால இருக்கிற நாக்பூர்ல இந்த மேனஸ் ஆக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இது ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு லட்சம் கேஸ் வர மதுபானங்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்துகிட்டு இருக்காங்க. உல்ஃப் ஸ்டோன், கேப்டன் இந்த ரெண்டு பிராண்டும் மேனஸ் கம்பெனியோட முக்கியமான பிராண்டு. மத்திய பாஜக அமைச்சர் நிதின் கட்கரியோட பையன் சாரங் கட்கரியோட சாராய ஆலை தான் இது. இந்த சாராய ஆலையில இருந்து பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மதுபான சப்ளை ஆயிட்டு தான் இருக்குது. இந்த சாராய ஆலை நடத்துற சரண் கட்கரி யாருன்னு திரு அண்ணாமலை அவர்கள்ட்ட கேட்போம். அண்ணாமலை சார், அப்போ இந்த சாராய ஆலை நடத்துற இந்த சரண் கட்கரி யாரு?
சமூக விரோதி, சாராய விற்கிறவர். சாராய விற்கிறவங்க சமூக விரோதி தானே.
அப்போ இந்த சாராய ஆலை நடத்துற சரண் கட்கரியோட அப்பா நிதின் கட்கரி
சமூக விரோதி, சாராய விற்கிறவர்.
என்ன அண்ணாமலை சார் திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? நிதின் கட்கரி ரொம்ப நல்லவர், பாக்குறதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா வேற இருக்காரு.
ஆனா சமூக விரோதினா தயவு செஞ்சு நீங்க எஃப்ஐஆர் இருக்கிறவங்களை மட்டும் சமூக விரோதின்னு நினைச்சுக்காதீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வெள்ளையும் சொல்லையுமா போத்துட்டு சாராய வித்துட்டு இருக்காங்க, அவங்களும் சமூக விரோதி தானே.
இந்தியாவோட மதுபான தலைநகரமே உத்தரப்பிரதேசம் தான். மற்ற எல்லா மாநிலங்களை விட யூபியில தான் அதிக அளவு மதுபான விற்பனை நடக்குது. வெறும் பதினான்காயிரம் கோடி ரூபாயா இருந்த மதுபான விற்பனை பாஜக யோகி ஆதித்யநாத் ஆட்சியில தான் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் கோடியா அதிகரிச்சு இருக்குது. இப்படி பாஜகவினர் நடத்தக்கூடிய சாராய ஆலையை பத்தியோ பாஜக மாநிலங்களில் நடக்கக்கூடிய மதுபான விற்பனையை பத்தியோ இவங்க பேச மாட்டாங்களாம். ஆனா சாராயத்தை ஒழிக்க வந்த உத்தமர்கள் போல நடிக்க மட்டும் தெரியுமா? இவங்களுக்கு மக்கள் சாராயம் குடிச்சு சாவறாங்கிற அக்கறையெல்லாம் கிடையாது. பாஜகவினர் நடத்தக்கூடிய சாராய ஆலையில இருந்து டாஸ்மாக் கொள்முதல் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஆதங்கமே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை பாஜகவினருடைய சாராய ஆலையில இருந்து டாஸ்மாக் கொள்முதல் செய்துன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷத்துல இருந்து அண்ணாமலையும் சரி மற்ற பாஜகவினரும் சரி டாஸ்மாக பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. இதாங்க இந்த பாரதிய ஜனதா கட்சியோட லட்சணம். இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நாடகம் ஆடுறாங்க அப்படின்ட்டு. மது மட்டும் இல்லைங்க, நாட்டுக்கும் வீட்டுக்கும் பாஜகவும் கேடுதாங்க. நன்றி, வணக்கம்.